والذين لا يشهدون الزور وإذا مروا باللغو مروا كراما.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي محمدا وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் முஃமின்கள் மீதும் மேலும் இங்குள்ள நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்து எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அழகிய முன்மாதிரி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சிறப்பு என்ற தலைப்பில் உரையாற்ற இருக்கிறேன். உலகளாவிய அளவில் முஸ்லிம்கள் ஈடுபடக்கூடிய பல்வேறு வணக்க வழிபாடுகளின் பின்னணியில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் இருக்கிறார்கள். துல்ஹஜ்ஜுடைய மாதத்தில் செய்யக்கூடிய புனிதம் நிறைந்த ஹஜ் என்னும் வழிபாட்டை எடுத்துக்கொண்டால் அதில் ஹஜ் மற்றும் உம்ரா செய்யக்கூடிய நபர்கள் ஈடுபடக்கூடிய சஃபா மர்வா என்கிற இரண்டுக்கும் மத்தியில் சஈ செய்வது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் குடும்பத்தாரை பின்பற்றிதான். அதை போல ஹாஜிகள் குறிப்பிட்ட தினத்திலேயே கல்லெறியக்கூடிய ஒரு வணக்க வழிபாட்டை எடுத்துக்கொண்டால் அந்த வணக்க வழிபாட்டின் பின்னணியிலும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் குடும்பத்தார்களும் தான் இருக்கிறார்கள். இப்படி உலகளாவிய அளவில் முஸ்லிம்கள் ஈடுபடக்கூடிய வணக்க வழிபாடுகளுக்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாற்று நிகழ்வினை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் காரணமாக அமைத்திருக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் உத்தரவிடுகிறான், இத்தபிஉ மில்லத இப்ராஹீம ஹனீஃபா, கலப்பற்ற முறையில் சத்தியத்தின் வழி நின்ற இப்ராஹீமின் மார்க்கத்தை பின்பற்றுவீராக.
இந்த வார்த்தையை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு சிறப்புக்குரியவர்கள் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்து மறைந்த ஒரு மனிதர். 5000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த ஒரு மனிதரின் வாழ்வியல் முறைகளை, வழிகாட்டுதலை மறுமை நாள் வரை அனைத்து முஸ்லிம்களும் பின்பற்ற வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான் என்றால், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சூட்டியிருக்கக்கூடிய சிறப்புகளிலே தனி சிறப்பு வாய்ந்த ஒன்று. இந்த சிறப்புகள் மாத்திரமும் அல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ராஹிம் நபி பற்றிய சிறப்புகளை ஏராளமாக சொல்லியிருக்கிறார்கள். ஒரு முறை ஒரு மனிதர் நபிகள் நாயகத்திடம் ஒரு கோரிக்கையை முன்வைப்பதற்காக எவ்வாறு அழைக்கிறார்கள் என்றால், யா ஹைருல் பரியா, மனித குலத்தில் மிக சிறந்தவரே என்று அங்கேயே மறுப்பு தெரிவித்துவிட்டு, மனித குலத்தில் மிக சிறந்தவர் என்று என்னை அழைக்காதீர், அந்த சிறப்புக்கு சொந்தக்காரர் நம்முடைய மூதாதையர் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான், என் முதல் கொண்டு வேறு எவரையும் இவ்வாறு அழைக்காதீர் என்று சொன்னார்கள். இது மாத்திரமும் அல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையினுடைய நிகழ்வுகளை சொல்லும் பொழுது, மறுமை நாளிலே எல்லா மனிதர்களும் ஒன்று திரட்டப்படுவார்கள், நிர்வாணமாக இருப்பார்கள், செருப்பு அணியாதவர்களாக இருப்பார்கள். அலங்கோலமான நிலையில் இருக்கக்கூடிய அந்த நிலையிலிருந்து முதன் முதலாக ஒட்டுமொத்த சமுதாயத்திலும் முதன் முதலாக ஆடை அணிவிக்கப்படுவதும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்படி பல சிறப்புகளை கொண்டிருக்கிறார். மேலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனிலே தன்னுடைய தோழமைக்கு ஒருவரை தேர்வு செய்து கொண்டேன் என்று சொல்வதும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான். தன்னுடைய தோழமைக்கு தேர்வு செய்துள்ளான் என்ற சிறப்பையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கியுள்ளான். இன்றைக்கு இப்ராஹிம் நபியை பின்பற்றுவதாக சொல்லிக் கொள்ளக்கூடிய முஸ்லிம்கள் ஹஜ் பெருநாள் தினத்திலேயே பெருநாள் தொழுகையை நிறைவேற்றிவிட்டால் இப்ராஹிம் நபியை பின்பற்றி விட்டதாக நினைக்கிறார்கள். குர்பானியை கொடுத்து முடித்து விட்டால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றி விட்டதாக நினைக்கிறார்கள். வெறும் குர்பானியை அல்லது பெருநாள் தொழுகையை நிறைவேற்றுவது இப்ராஹிம் நபியை பின்பற்றுவதாக ஆகிவிடாது. மாறாக இப்ராஹிம் நபியின் வாழ்க்கை நமக்கு என்ன பாடத்தை சொல்லியிருக்கிறதோ, அவர்களது வாழ்வியல் எப்படிப்பட்டதாக இருந்ததோ அதிலிருந்து சரியான அடிப்படை பாடங்களை பெற்று நம் வாழ்விலும் பயன்படுத்த வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கை நமக்கு சொல்லியிருக்கக்கூடிய முதன்மையான பாடம், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட நீ அல்லாஹ்வுக்கு கட்டுப்படக்கூடிய முஸ்லிமாக இருக்கும் பொழுது பல சோதனைகள் வரும், துன்பங்கள் வரும், இடர்பாடுகள் வரும். அப்படிப்பட்ட இடர்பாடுகள் வரும், அனைத்தையும் பொறுத்து கொள்ள வேண்டும். அகிலத்தின் இறைவனுக்கு கட்டுப்பட வேண்டும். அப்படிப்பட்ட நம் மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்து எனது இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
والذين إذا ذكروا.